அம்மா நாயம்மா பெத்தப்பா அவ தாத்தாடியா என்ன தினாலு பால்வா બુગડા ટીડા ગિલ્્યા અંધેર સ્પીનાર ગડા નવ એકર પાટ નવ એકર પાડ ના કે કડ કા જેપીએ એમ પડલા યમ નિન ઓર

முன்னாரு பதமே மாட்டேன் போச்சு காட்டுக்கு வச்சி எக்கடி அமௌண்ட் பண்ணிக்கு போச்சு பத்தி செவுல்கேசி அதுக்கே தோம் பதா கஷ்டப்படுத்த வச்சு சரித்தான் பேசுகிறோம் ஒரு ரூபாய் நீக்கே கூச்சு ஒரு ரூபாய் நாக்கே லெக்கல கரெக்ட்டு மக மொக்கேஸ்தான்

கா பிடிச்சியாரு வாக்கு ஆடோ காது <laughs> எப்போம்மா